1944 Dravidar Kazhagam EVR Periyar. 1949 DMK Annadurai. 1972 Admk MGR. 1978 Puratchi Bharatham கட்சி பூவை மூர்த்தியார். 1982 விசிக திருமாவளவன். 1980 பாஜக வாஜ்பாய் மற்றும் அத்வானி. 1989 எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்றக் கழகம் பாக்யராஜ். 1989 பாமக ராமதாஸ். 1991 தாயக மறுமலர்ச்சிக் கழகம் டி. ராஜேந்தர். 1994 மதிமுக வைகோ. 1996 தமிழ் மாநில காங்கிரஸ் ஜி. கே. மூப்பனார். 1997 புதிய தமிழகம் கட்சி கிருஷ்ணசாமி. 2000 தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் ஜான் பாண்டியன். 2005 தேமுதிக விஜயகாந்த். 2007 அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி சரத்குமார். 2010 இந்திய ஜனநாயக கட்சி டி. ஆர். பாரிவேந்தர். 2012 தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன். 2013 கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி இ. ஆர். ஈஸ்வரன். 2018 அமமுக டிடிவி தினகரன். 1958 நாம் தமிழர் சி. பா. ஆதித்தனார். 2010ஆம் ஆண்டு நாம் தமிழர் கட்சியை மறு உருவாக்கமாக seeman தொடங்கினார். 2018 மக்கள் நீதி மய்யம் கமல்ஹாசன். 2018 அண்ணா திராவிடர் கழகம் திவாகரன். 2016 முக்குலத்தோர் புலிப்படை கருணாஸ். 2018 மனித உரிமை காக்கும் கட்சி கார்த்திக். 2021 இந்திய ஜனநாயக புலிகள் மன்சூர் அலிகான். 2024 தமிழக வெற்றிக் கழகம் vijay. 1984 பகுஜன் சமாஜ் கட்சி கன்சிராம். 2012 ஆம் ஆத்மி கட்சி அரவிந்த் கெஜ்ரிவால். 1988 தமிழக முன்னேற்ற முன்னணி சிவாஜி கணேசன்.